தமே அகத்தியம். இறைமகா சபையிலே, இறை பெரும் சபையிலே, பிரபஞ்ச மகா சபையிலே, பேராற்றல் கொண்ட சபையிலே, உன்னத கணங்களெல்லாம் அமர்ந்த சபையிலே, உத்தம வழி நடக்கின்ற சபையிலே, சத்திய வழி நடக்கின்ற சபையிலே, நிகரில்லாத இறை நிகழ்வுகள் நடந்தேறுகின்ற, இறை சூட்சமங்கள் நடைபெறுகின்ற, கால தேவன் அமர்ந்து காலத்தை கணிக்கின்ற அற்புதமான இறை கைலாயமாக, சிவ கைலாயமாக, ஆதி கைலாயமாக, கைலாயம் இடம் பெயர்ந்த தலமாக இறைவன் பிரதான கைலாயம் இதுவே என உரைத்தமர்ந்த அற்புதமான தலத்தின் ஆற்றலை எல்லாம் ஒட்டுமொத்தமாக திரட்டி ஒருங்கிணைத்து அற்புதமாக உயர் எல்லையிலே இருந்து, உன்னத எல்லையிலே இருந்து அற்புத நிலை சிவ பயணமாக, அகத்திய மகா பயணமாக சித்தர்களும் தேவர்களும் சூழ்ந்து அற்புதமாக சகடைகள் இரண்டு வந்த போதும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கணங்கள் எல்லாம் பெயர்ந்து வந்து கொங்கு தேசத்தை, கொங்கு மண்டலத்தை அற்புதமான அத்தகைய கொங்கு தமிழ் விளையாடும் அற்புதமான தலமதிலே இன்றைய பச்சை பாளையம், பச்சா பாளையம் என்கின்ற கிளை நிலை கொண்ட உயர்வான தலம் அதில் மறுநிலை கண்டு இல் சபை கண்ட அற்புதமான இத்தகைய தலத்திலே நடந்தேறிய இறை நிகழ்வுகள், இறையாண்மை பெருவுரைகள், பேராற்றல் கொண்ட ஞான உரைகளை எல்லாம் ஞானியர் கூட்டத்தின் தலைவனாம் அகத்தியன் இருந்து அற்புதமாக சிவம் அமர நிகழ்த்தி நிகழ்த்தி சூட்சமமாக இறையும் சித்த தேவ கணங்கள் எல்லாம் நிகழ்த்திய சற்சங்க நிகழ்வாக மாந்தர்கள் இயல்பிலே அமர்ந்திட்ட போதிலும் இயல்பான சற்சங்க நிகழ்வுகள் கண்டிட்ட போதும் உயர் சூட்சமமாக உன்னத சூட்சமமாக இறை சித்தர்களெல்லாம் வந்து குழுமி நின்று அற்புதமாக இவ்வெல்லையை சூழ்ந்திருந்து மங்களம் பரவி நின்று மகத்துவம் வழங்கி நின்று உயர்வாக நடந்தேறிய நிலைகள் கண்டு அற்புதமாக அதன் நிறை நிலையாக அமர்ந்து அத்தகைய சகடை அற்புத நிலையிலே தயார் நிலையிலே அற்புதமாக அத்தகைய நிலையிலே அத்தனை கணங்களும் காத்திருக்க அகத்திய பேராற்றலின் திருவடி பணிந்து பெருமகா திருவடி பணிந்து பேராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை வர இருக்கின்ற ஏகோபித்த ஏகாதசி திருநாளின் பரந்தாமனுக்கு பகிர்கின்ற 10 அவதார நிலைகளுக்கு பகிர்கின்ற முக்கத்து முக்கோடி நவகோடி தேவர்களுக்கு பகிர்கின்ற பிரபஞ்ச திவ்ய தேசமாக திகழ இருக்கின்ற அவ்வெல்லையின் பூஜை முறையை இவ்வெல்லையிலே இருந்து அகத்திய பெருமானின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து பெருநூல் வழியாக பெருமகா சபைக்கு பூஜை ஆசிகளை அருள பெருமிதமான திருவடியை பேராற்றல் கொண்ட திருவடியை பெரும் கருணை கொண்ட உயர் திருவடியை வணங்கி நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம், ஜெகதீசாய அகத்தீசாய நமோ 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 நமக.
உயர் ஒளிர் இறைமகா சபையின் ஏற்றமிகு பொற்பயணம் கண்டமர்ந்து நல் யுகமாற்ற நிகழ்வு பயணமதை நிகழ்நிலையில் இறை சித்தகணங்கள் அமர்ந்து உரையாடிய அற்புத சச்சங்க நிகழ்வு பயணமாய் ஏற்றிட்ட சிவமகா வாலை சித்தன் என்னும் சபையாசானுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் இறை நடமிடும் சபை, உயர் இறை மானிடர்களுக்குள் அமர்ந்து நடனமிடும் சபையாய் விளங்கும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து ஏற்றமுற நடைபெற்ற சச்சங்க நிகழ்வுதனில் அப்பிரபஞ்ச மகா சபையை இடம்பெயர வைத்து அமர்ந்த அற்புத சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பேராற்றல் கொண்ட சற்சங்கம நிகழ்வுகளில் அத்தனை கணங்களும் ஒன்றாக அமர்ந்திருக்க அகத்தியன் ஆசிதனுக்குள்ளிருக்கும் அற்புதமான ஆற்றல் தனை உணர்ந்த அச்சிவபெருமானுடைய பேராற்றல் உள்ளுக்குள் இறங்கி வந்து ஆகம நிலைதனை கையில் எடுத்து அதன் ஆலோசனை நிலைகள் துவங்கியன என்கின்ற அருள் நிலையை அகத்தியன் பறைசாற்றி ஆசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் இறை மகா சபையினுடைய ஏகோபித்த ஏகாதசி பெரும் திருவிழா திதி திருவிழா காண விளையும் சீடர்கள் ஆசானுக்கு நல் ஆசிகள் வழங்கி அற்புத நிலை காட்டும் சபைதனில் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை என்பது ஆற்றலாக பிரம்ம முகூர்த்த நாளிகை துவங்கி நிறைவுறும் கதிர் உதயம் காணும் ஓர் நாளிகை முன்பாக அற்புதமாய் சபை முழுவதும் நல் தீர்த்த நிலைகளால் அலங்கரித்து மாவிலை தோரணங்கள் கட்டி துளசி தலை சரங்களால் சபையில் நற்பந்தலிட்டு அற்புதமாக கோமாதாவிற்கு நல்முறையில் சீராட்டி நீராட்டி அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் சாற்றி அதற்கு துளசி தலை மாலை சாற்றி வஸ்திரமாக மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி அற்புத நிலை காட்டும் திருப்பிரபஞ்ச கோமாதாவினை நிற்க வைத்து நாள் திசையும் அகத்தியன் உள்ளிட்ட சிவமகா வாலை சித்தன் இணைந்து சீடர்களோடு அகத்திய நாமத்தினை மூவேழு முறை தன் கரமதில் தாமரை மலர் இதழ்கள் துளசி தலை இதழ்கள் வைத்து அர்ச்சனை செய்து அற்புதமாய் தூபதீப ஆராதனைகள் காண்பித்து அகத்திக்கீரை செவ்வாழை தனை ஈன்று அதனை கட்டுத்தறியில் கட்டி யாவரும் மஞ்சள் நீரினால் கரம் கால் சுத்தம் செய்து பின் சபை உள் நுழைந்து சபையினை ஓர் முறை வலம் வந்து எழுவகை அபிடேக நிலைகளாக சர்க்கரை பாவு கலந்த அத்தகைய தீர்த்தத்தில் தாமரை மலர் இதழ்கள் துளசி தலைகளை பிரத்யேகமாக சித்தன் தன் கரத்தால் கன்னிமூல ஆனைமுகன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு அபிடேகம் இட்டு அற்புதமாக அவரவர்களுக்குரிய வஸ்திர நிறங்களாக மஞ்சள் நிறமதில் அகத்தியன் திருவுருவங்களுக்கு காவி நிறமதில் வஸ்திரம் சாற்றி அவரவர்களுக்குரிய மலர் மாலைகள் சாற்றி நைவேத்தியமாய் வெற்றிலை வாக்கு தாம்பூலம் கொண்டு உலர் திராட்சை கல்கண்டு உப்பில்லாவென் பொங்கல் வைத்து ஒவ்வொரு குவளையில் அமுதம் வைத்து அனைவருக்கும் ஒவ்வொரு சிறு சிறு குவளையில் அமுதம் வைத்து தாமரை மலர் இதழ்கள் வைத்து ஏற்றமுறை அறுவகை தீப நிலைகளாக சித்தன் தன் கரங்களால் அத்தூப தீப நிலைகள் காண்பித்து ஆற்றலோடு சபையினை மும்முறை வலம் வந்து சபைக்குள்ளே சித்தன் கீழ் திசை நோக்கி அமர்ந்து கோமாதா பூஜை நிகழ்வில் சேகரிக்கப்பட்ட தாமரை மலர் இதழ்கள் துளசி தலைகளை அத்தகைய அவன் இருக்கும் இருக்கையில் பரப்பி ஆற்றலாய் அதன் மேல் தர்பை விரித்து தமக்கு முன்பாக உத்திரணி பஞ்சபாத்திரம் சர்க்கரை பாவு கலந்த அபிடேக தீர்த்தத்தில் ஓர் மலரினை தாமரை மலரினை விரித்தாற் போல் வைத்து அதில் துளசி தலைகளிட்டு ஆற்றலோடு அவனுக்கு எதிர் திசையில் சீடனும் சித்தன் இல்லாலும் அமர்ந்திருக்க சீடர்கள் யாவரும் மணியோசை எழுப்பும் சாதன நிலைகளிலிருந்து கீழ் திசை நோக்கி ஒருவருக்கொருவர் மூன்று மூன்று அடி இடைவெளி விட்டு 1.25 நாளிகை தவம் மேற்கொண்டு சித்தனோடு தவ நிலைகள் ஆகம நிலைகள் கையாண்டு சபையினை ஓர் முறை வலம் வந்து இயல்பு கொடிமரம் சென்று அத்தகைய தவ தீர்த்தத்தினை இயல்பு கொடிமரத்திற்கு தாரை வார்த்து கதிரவன் நாமத்தினை மூவேழு முறை அகத்திய நாமத்தினை மூவேழு முறை உச்சரித்து அற்புதமாக சபை உள்வந்து சபையினை ஓர் முறை வலம் வந்து வடதிசை நோக்கி நின்று அகத்திய நாமத்தினை மூவேழு முறை சித்தன் சீடர்களோடு உரைத்து ஆற்றல் கொண்டு சிவகூரை தலமதில் அமர்ந்து ஏகாதசி பெருநாயகனாம் பரந்தாமனுடைய ஆசிகளையும் அகத்தியன் ஆசிகளையும் பெரும் சற்சங்க நிகழ்வாய் ஏற்று நடத்திட அகத்தியன் யாம் சற்சங்க நிகழ்வு அகத்தியனாய் நல்ல ஆசிகள் கூறி அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.